ஏய் வாத்தா கிழிச்சு போய் கிழிச்சு என்னைய போட்டு எதுக்கு பொழப்பங்கிற?
தோத்தா மோளை எத்தனை அடி அடிக்கிறானே, நீ ஏதாவது சொல்றியா?
வாப்பாம ஆள பாரு ஆள.
சொரண்டுக்கரா கரத்துக்கரா
ஏய் ஐயோ,
வாடா. ஏய் இறங்கினா ஏற முடியாது. கல்லு மண்டை ஓட நத்தின் துப்பு.
கண்டங்கர்.
நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி மருதமணி நான் எங்கே? மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே? மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே?
மண்ணெண்ணெய் இருந்தா ஒரு லிட்டர் இருக்குமாயா? ரெண்டு பேர்த்தையும் எரிச்சிடுறேன். நம்ம கடல்ல நீஞ்சி வர முடியாத மாதிரி இவர் இப்படின்றாரு, அவங்க அப்படின்றாரு. செவத்துக்கு முட்டு கொடுத்த ஓனையா மாதிரி இருக்கேன். அடியா செவத்தால அங்கே வாடி.
அவரை விட்டுட்டு என்னால வாழவே முடியாது.
வாழை இருந்தா தாண்டி உடியோட வெட்டிடுறேன்.
அவர் இல்லாம என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் சாந்தா?
அவ்வளோதான்.
பாடு.
கரண்ட் இல்லடா மூடுறா.
போடா சாந்தா போந்தானுகிட்டு.
படி உள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசா.
வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ. போடுறா. ஏன்னா அண்ணன் அதுக்குள்ளேயும் வண்டி போட்டுருச்சு.
கிணத்தை சுத்தம் பண்ண போறேன்.
ஏய், this work ladies and discipline MK.
ஏய்
Maruthamani Maruthamani
Maruthamani
என்னடா இழுவ ஏண்டி?
தூத்துக்குடி கொத்தனாரு
ஐ நல்லா இருக்கும்.
ஏய் நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. ம் ம் ம்.
தூத்துக்குடி கொத்தனாரு.
ஊன ஊன ஊனமிங்கே ஊன யாருங்கோ, உடம்புல இல்ல குறைகள் எல்லாம் ஊனமில்லைங்கோ.
எத்தனை தடவை
ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ.
நீ ஆடும்போது நான் வந்தேனா
வண்டி எங்கிட்டு விளையிடாம சைஸ் பண்ணி விட்டேங்க.
தம்பி? மடு உண்ணி அந்துவகம்.
பத்து கூடாத தேவைப்படும்.
இன்னொரு ஜோடி இருக்காங்க,
சோடி நல்ல சோடி
வா.
மருதமணி போகவா? மருதமணி ராதா கூப்பிடுறாரு, போகவா?
சக்கச்சா சக்கச்சான்னா அங்கே கச்ச இல்லாமல் உன்னை இடியாப்பம் வந்து வந்துட்டாங்க. தம்பி மூஞ்சூரு, my property my சொந்த வண்டி. ஏய் நான் ஏதாவது பண்ணுறேன், பேசாமல் பொத்திக்க நிற்கிறியா?
பண்ணுங்க பண்ணுங்க, சீக்கிரமா பண்ணுங்க. ஏவிஎம் பாய்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு.
நான் உன்னைய இடது கையை சுரண்டும் போது ஏதாவது உணர்வு வருதா?
ஏ பீ வாடதே வரும். என்ன
பாடிட்டப்பா, வந்தது தேவர் பாட்டு தான் பாடினேன்.
இடது கை போய் சொல்றேன்டா. முட்டா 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 பழ முட்டா பயல போடா.
சீக்கிரமா.
வலது கை வலது கை இருக்கு.
சரிண்ணே சரிண்ணே.
சரி, இப்ப இடது கையில செய்வாரு.
உன் வீட்
சுண்டலே
நீ சாப்பிடும்போது நான் என்ன செய்ய?
சாப்பிடும் போது நீ பேண்டுக்கிட்டுறா.
அட கருமம் பிடிச்சங்க, ஏற்கனவே நான் சாப்பிட்றதே இல்லை, எனக்கு அனுப்ப வந்துடும்.
சாப்பிடும் போது என்ன செய்வாங்க? குழம்பு ஊத்து சாப்பாட்டுல. என்னடா உன்னோட பெரிய மதுரை இருக்கு. ஏதாவது லவ் பண்றதுக்கு ஒரு அளவு இருக்குடா.
நீ சமைச்சு சாப்பிட்ற கம்மா கெளுத்தியா நான் இருப்பேன்.
நீ கம்மா கழுத்தியா இருந்தா நான் வீட்டுல நீ பேசும்போது நான் ஏதாவது வாயை புத்துறனா புத்துறனாடா? நீ கம்மா கழுத்தியாரு நான் வீட்டு
ரெண்டு பேரும் அடிச்சுக்காம செய்யுங்க,
தர்ம புண்ணியவதிடா. இப்படி புண்ணியவதி இருந்தா ஆண்கள் யாரும் கவலையே பட மாட்டாங்கடா.
நான் உடம்புல எந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிக்க?
ஐயோ ஐயோ, ஏழு எந்த பக்கம் வாசப்படி தெரியாதா? வாசல் தெரியாம
லேது லேது லேது
வீடு பெரிய வீடா இருக்கும், சுத்திக்கிட்டே வர்றியா?
சீக்கிரம் சொல்லுங்க.
வா தம்பி, நீ போகும்போது கூப்பிடு, நான் வாசப்படி திறந்து விடுறேன். நீ வாடு படகுன்னு முளைஞ்சுக்கிருவ.
கிசுகட்டா கிசுகட்டா.
இந்த மயிரை சொல்லு.
விஜி, நீ கட்டில்ல படுப்பியா பாயில படுப்பியா?
அவ பாயில தான் படுப்பாங்க.
ஏன்?
உருண்டு வரண்டு படுக்கிறதுக்கு கட்டில நானும் அவ ஆத்தாலும் படுத்துக்கிறோம்ல.
தலைவா
பெரிய கபடியில் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கின மாதிரி தான் கைதட்டி வாங்கி ரெண்டு பேரும் சென்னை சூப்பர் கிங்ஸை தோக்க வச்சுட்டாங்க. போடா வா
ஓ
ஏன் இவ்வளவு கடுப்பா கூப்பிடுறீங்க?
விஜி.
விஜி,
நம்ம கல்யாணத்துக்கு வாழை மரம் கட்டியே ஆகணும்.
ஆமா, ஆலமரம் கட்டியே ஆகணும். அதுலதான் தண்டு பெருசா இருக்கும்.
ஏன் உங்களால முடியாதா?
வாழைத்தண்டு உடம்புக்கு நல்லது.
அண்ணே நீ ஏனே விட விட வர?
சரி வரல,
ப்ளீஸ், இது என் லவ் மேட்டர், வாழ்க்கை மேட்டர்.
உன் வாழ்க்கையில என் உலக்கைய விடவே மாட்டேன்.
வா. நைட்டு உன் கூட தூங்கிட்டு பகலில் நான் போயிடுவேன். அப்போ நீ என்ன செய்வ?
அப்ப நான் வந்துருவேன்.
தலைவட்டா
ஐயோ
தம்பி பெட்டி மடுவு. ஏய்
ஏய் பி யா தும் தாம்.
அடே பிள்ளத்தி முத்து, சப்போர்ட் பண்ணிடலடா, ஒரே எத்துத்தே நெஞ்சில முறிஞ்சு போவோம் அப்புறம்.
நெஞ்சாலும் முடிஞ்சாலும் பரவாயில்ல.
அது முறிய கூடாது. மருதமணி,
மருதமணின்ற அவன் மணி அத்திருவாம இருக்க.
ஏய் ஏண்டி என்னடி இது குரல் மயில்?
அப்பா லாரி லாரி உள்ள திருப்பி விடுப்பா. அப்படியே ஒரு திருப்பு திருப்பு, இந்த கேமரா பக்கம் திருப்பு. கண்டெல்லாம் தங்க பாண்டியெல்லாம் எங்க ஓரா இருக்காப்பா. நீ எல்லாம் மாலை ஓட்டுட்டு கப்பலிங்க நோங்குற. ஏய் தங்க பாண்டி,
ஏய் விஜி,
ஒழுங்கா கோயிலுக்கு போயிட்டு வந்து கப்பலிங்க நோங்கு.
உனக்காக நான் சாக்கியை ஏற்றுவேன்.
நீ சாக்கி ஏத்து, நான் டயரா மாட்டுறேன். சாக்கி ஏத்துனா டயர் தூக்கி மாட்டணும்ல, மாட்டணும்ல.
ராதா,
ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்க?
அப்படியா தம்பி, நீங்க தான் ஓனர்.
என் சொந்த வண்டி 8.5 லட்ச ரூபா வண்டி.
என்னங்க என்ன குசு குசுன்னு பேசிக்கிறீங்க?
டேய் வண்டி ரோடு வரைக்கும் 8.5 லட்ச ரூபா. ரெண்டாவது வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணியிருக்கேன்.
என்ன தம்பி செய்யறது, உன் தலையெழுத்து. அவ்வளோ பணம் போட்டு வண்டி வாங்குற, ஆனால் டிரைவிங் பழகாம விட்டுட்டே வண்டி.
டேய் எந்திரிச்சு போடா. டேய் முத்து எந்திரிச்சு போடா.
தலைவா போடுறா போடுறா,
டிரைவிங் பழகாம விட்டுட்டே வண்டி பணத்தை கட்டுற, வண்டியை ஓட்டுறது நானா இருக்கேன்.
நான் கிழிக்கிறவா?
மாடு சுத்து மாடு போடுறா, மாட்டை புடி, கைத்த பிடிக்காத.
மாட்டிக்கிட்டேன். ஏன் இங்க வா. எனக்கு டிரைவிங் தெரியாது, வண்டி ஏன் வண்டி சாவி கொடுத்தா தானே போடுவேன்.
அப்புறம் வண்டி அங்கேயே நிப்பாட்டவா? சாவி எதுக்கு? நான் தள்ளிக்கிட்டே இருப்பேன். ஏவியும் பாதி பின்னாடி தள்ளி விட்டு நான் வண்டி
ஐயோ,
அண்ணே வண்டி புகை தெளிச்சுன்னா என்னண்ணே பண்ணுவ?
அப்படியே ஃபர்ஸ்ட் கயிறு போட்டு அப்படி மெதுவாக உருட்டி அப்படி மாட்டிடுவேன்.
இப்போ மாட்டினாண்டா. ஏய் இங்க வாடி.
ஏய், இந்த ரெண்டு
ஏய் ஏய் போடா
இங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ரெண்டு பேரும்.
போடா. இப்படி ஒரு தொண்டையா தாள் சிறுநாய் மாதிரி இருக்கேன்.
ஐயோ அடிச்சுக்காங்க,
வா
போ போ போ.
நான் வரும்போது நீ ஃபஸ்ட் நைட்டில் என்ன ஓட்டு படுத்து கிடப்ப?
ஒண்ணுமே போடாம முன்
செத்துருவீங்க அதோட ரெண்டு பையனும்.
இங்கே ஒரு டீ கொண்டு வந்து எந்திரிச்சு பார்க்குறாங்க வர இவங்க ரெண்டு பேரும். இவன் தாண்டா தமிழே. வா
போ போ போ.
அண்ணே, முதல்ல உன் குழந்தையாவை நான் கல்யாணம் பண்ண போகிறேன்.
தம்பி கல்யாணம் பண்ணு பண்ணு கல்யாணம் பண்ணு.
உன் ஆசீர்வாதம் லைஃப் வரைக்கும் எங்களுக்கு வேணும்.
ஐயோ என் பைப்பு உங்களுக்கு எப்பயுமே கிடை.
பைப்பா
உங்க பா பா பா. அதான் தாயே புண்ணியவதி.
நீ குனிஞ்சிருவியாடி?
நல்லா குனிந்தா
ஐயோ
ஏய் அங்கே போகாத, தண்ணி டாங்கி அத்துருவேன்.
நீங்க தான் ஆசீர்வாதம்.
ஐயோ
அண்ணே ஏய் எங்களை ஆசீர்வாதம் பண்ணி உன்னை மாதிரி குழந்தை பிறக்கணும்னு நேர்ந்துக்கு வேண்டிக்கிறாத, அரைஞ்சு விடுவேன்.
இல்ல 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 இல்ல. ஐயோ
இந்த உலகத்துல எங்கள் அண்ணனை தாண்டா பரிச்சா நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவன் ஆசீர்வாதம் பண்ணால் எந்த மாடும் புடி ஓடும்டா.
நல்லா ஆசீர்வாதம் பண்றான்டா அவன்.
கல்யாணத்துக்கு நீங்கள் 4 பேர் வந்துடணும், குடல் கூட்டுக்கு அடிச்சுக்கிறாதியப்பா.
வந்துடுறேன்னே.
வெவ்வேறு செவரொட்டி மாதிரியே இருக்காரா.
ஏ உனக்கு குடல் கறி உனக்கு மண்டை கறிடா தருவேன்.
ஆல்ரவுண்டுக்காருக்கு என்ன கறி?
ஆசீர்வாதம் பண்ணியானே யானே
எல்லா கோளாறு பத்தியெல்லாம் சொல்லிட்டேன்.
கத்தால வட வருதே செவஞ்சிட்டியாடா. ஏய் பாடி, அவன் உன்னை கட்டி பிடிச்சானே
என்னங்க அவர் சுண்டு விரல் கூட என் மேல பட்டது இல்லைங்க.
இந்தா
நான் எப்பயுமே கட்டியை பிடிக்க முடியும் தம்பி.
நீ பா, அவன் பக்கத்தில் போல
ஆஹா, சத்தியமா இல்ல, கேட்டு பாருங்க. என்ன நக்குறீங்க?
இந்தா மூத்திர கவுச்சி அடிக்கிறடி.
தம்பி படகுன்னு கல்யாணம் பண்ணுங்கோ.
ஏ
வெளிநாட்டுக்கு போறதுக்கு விசா வந்துருச்சு.
யாருக்கு?
நம்ம குடும்பத்துக்கு யோகம் வந்துருச்சு தம்பி. படகுன்னு தாலியை கட்டுங்கோ.
எந்த நாட்டுக்கு போறேன்?
நீங்க இதுக்கு கோயம்புத்தூருக்கு போறீங்க.
நாடு தெரியாம நடிக்கிறான் பாரு. கோயம்புத்தூர் வெளிநாடாடா?
சேலத்துக்கு போறீங்க. வெளிநாடு ஆங்காங்க.
ஹாங்காங்.
ஐயோ ஆங்காங்கல ஆங்காங்க போறதுக்கால எங்க நீக்கிறவங்க போங்களே. அங்க ஏதாவது வரும்போது வாங்கிட்டு வாங்க இந்த பிள்ளைக்கு.
வெளிநாடு நான் போக
நீங்க இருக்கல, அது எனக்கு எதுக்கு?
நான் உனக்கு எவ்வளோ
நீங்க திடகாத்திரமான அம்பூலன்னு தானே நான் உங்களை நம்பிட்டு இருக்கேன் மருது.
நாம
எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?
காதுல பண்ணுங்கோ, நானு மூக்குல பண்றேன்.
எக்கோ வச்ச சார் போய் ஏலே நீ மைசூர் போட வந்தியா, இது பார்க்க வந்தியா?
அமுல் பேபி.
அவன் மயிறு அத்துட்டான். அந்த கம்மாக்கரை
ஓ ஏ
புதுக்கோட்டை கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தா. அடி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தா. சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா ஓம்பிட்டு சொத்தலஞ்சு போயிருமா பொண்ணாத்தா. அந்த கம்மாக்கரை அடி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா. நான் முக்கிட்டு பாட இவங்க முக்கி முக்கி அடிச்சுக்கிட்டுறாங்க.
ஐயோ பாட்டு நின்று வச்சு
நான் வேணா போயிட்டு வளகாப்புக்கு 7 சோறு கட்டி வரவா?
9 தூரம் கட்டு தம்பி, 7 வகை ஆகாது. ஐயா ஐயா எருப்பு எதுல வந்து அடிக்கிற சொல்ல முடியாது.
அவரை ஒண்ணும் பண்ணாதீங்க.
வாய ஊசியா வைடா.
ஊஜா சொல்ல எங்கனையும் போய் குத்தி புடிச்சு
ஊம்
மாத்துவாடா, என் வாய் வலிக்கும் போது நீ ஊம் போடுறான்.
ஊம்.
ஏவிஎம் பாய்ஸ், உங்களை நான் நம்புகிறேன். அவன் இந்த பாடியை டச் பண்ணும்போது ஒரு சவுண்ட்,
நீங்களும் ஊம் போடுங்க.
அவன் இந்த பிள்ளையை கட்டி பிடிக்கும் போது கத்திடுறீங்க, தூக்கி போட்டு கண்டங்கரு போல வாங்குறேன்.
என்ன வேணாலும் செய்யுங்க, இதை மட்டும் காமிச்சு கொடுக்காதீங்க. அப்புறம் நீங்க ஒரு நாளைக்கு மாட்டுவீங்க. நீங்க கிடையாது போகும்போது நான் காட்டி கொடுப்பேன் உங்களை.
போடா
நம்மள யாரும் காட்டி கொடுக்க மாட்டாங்க மருதமணி.
மூஞ்சுற மாதிரி வைடா.
ஊம்
மூஞ்சுரா இல்ல ரயில் அடிவட்ட நாயாடா? இதான் கொம்பனி முக்க நாய்.
நீங்க பாடுங்க.
ஏய் கிரு மாடு முண்டை
என்னங்க கூப்பிட்டீங்களா?
விஜய், அவன் கூட போனேன்னா ஒரே எத்துத்தேன்.
நான் போமாட்டேன் போமாட்டேன் போமாட்டேன்.
தம்பி ஓனே வந்தா சொல்லிருங்கப்பா. சொல்ல மாட்டியே, நீ எந்திரிச்சு போங்கடா. என் பெரிய புத்துரு, சின்ன புத்துரு காட்டி குடிக்க மாட்டாங்க. பெரிய புத்துரு ஏய் குறிப்பா பிள்ளத்தி முத்தண்ணே
ஏன் பெரிய உத்தர அவங்களுக்கு கப்ளிங் தேவைப்படாதா?
திருமூர்த்தி அண்ணேன்றா ஒரே எத்து.
அப்போ உனக்கு கப்ளிங் தேவையில்லையா?
என் தம்பி அவன் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஏ கல்யாணம் பண்ணா இன்னும் வேணாமா?
முத்து நீயா சொல்றா?
அண்ணே சொல்லாது. அது எங்க எங்க அண்ணே
சாயிடா.
வாடா.
ஊம்
எத்தனை தடவைடா?
சும்மா நின்னு பேசினாக்க என்னத்தா ஓம்படு சொத்தலஞ்சு போயிருமா ஒன்னாத்தா. அந்த அம்மா
அன் அன் அன்.
ஏய் என்னை தொட்ட மொத்த வெட்டி கண்டந்தனும் வெட்டி நல்ல ரோதக நல்ல மாடை கட்டி போட்டு வாடா.
என்ன மயத்துக்கு அவளை கட்டி பிடிச்ச?
தலைவா தலைவட்டா
ஏய், இன்ன வரைக்கும் உனக்கு மரியாதை. நான் வந்து தொட்டனா மாடை கட்டி போட்டு வளர்க்க முடியாது.
ஏன்
ஏழை பையன். ஏய்,
என்ன நடந்துச்சு ப்ரோ? நீங்க தானே வந்து இழுத்துட்டு போனீங்க.
நான் இருக்கிறேன். மாடு அத்துக்கிட்டு வந்துட்டா முட்டா போல.
எதுல மேய்ஞ்சு?
நல்ல மதுரை பூரா பயிரை பூரா மேய்ஞ்சிட்டு வந்துருச்சு.
மசுர பேச்சு.
இவங்க சாணம் போகுது.
தம்பி நான் போறேன்.
போடா மறுபடியும். படப்பு எங்க இருந்துச்சு?
படப்பு அங்கதான் இருந்துச்சு. மாடை கட்டி போடு.
அப்படியா? இந்த கொன்றே அவளை அடிய சர்ச்சு சர்ச்சு
நான் உங்களுக்கு துரோகம் பண்ணுவேனா?
துரோகம் திறக்கணும், துறக்குச்சி வச்சு திறந்துட்டியடி.
ஏய், என்ன ஏழை பையனா இருக்க? முளை குச்சியே நல்லா இருக்கா கட்டி போ.
முடியாது. தொங்க போடுறா.
புச்சு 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 புச்சு.
சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா ஓம்பட்டு சொத்தலஞ்சு போயிருமா பொண்ணாத்தா, அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா. என்னடா கடா கத்துது?
யாரோ கெடாவை கட் பண்ணிட்டாங்க.
என்ன நின்று ரெண்டு இழைக்குதாடா அந்த நாயி. ஏய், நான் உங்களே நம்பல மிஸ்டர் கடா. நல்லா மூளைக்கடை நல்லா பண்றான். டச் பண்ணும்போது ப ப. சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா ஓம்பட்டு சொத்தலஞ்சு போய் ரொமா பொண்ணாத்தா, அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா. கண்ட கண்ட இல்லை இனப்பெருக்கம் செய்தா இல்லை தூக்கி போட்டு அறுக்குறாங்களாடா. கெடாக்கிய தொண்டை கட்டிக்கிச்சாடா. சூப்பர்ரா மோளக்கடா.
என்ன
ஏன் அங்கிட்டு திரும்பி நிற்கிற?
நீ தானே நம்பிக்கை இல்லாம அங்க திருப்பி போயிட்ட?
ஏப்ப ஏப்ப
ஏய், நான் ஐயனார் சாமி முறவேன். போய்
விடு, அதை விடு. ஏ ஒண்ணுக்கு 3 டவுசர் போட்டிருக்கேன்டா, உறிஞ்சி விட்டுருவேன். ஆத்தா பெண் சொன்னதைய நான் கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னதைய வாங்கல, காதுல வாங்கல, உன்னை மட்டும் மறக்க என்னால் முடியல.
ஏவி பாய்து எவ்வளவு நம்பிக்கை.
இன்னும் தப்ப முடியாது. நீ இங்கிட்டு வந்தேன்னு பழுக்க காய வச்சு இழுத்து போறிய மயிர் மேல. ஆத்தா பேன் சொன்னதை எனக்கு கேட்கல. இந்த அந்த ஆத்தா கேக் அன் நாடகமா மிருக காட்சி சாலையாடா. இவன் நாய் மாதிரி கிளம்புறேன், அவன் காக்கடா மாதிரி வர்றேன்.
அதான் நிரூபிச்சுட்டேன். நாய்க்கு பிறந்தோம்னா நிரூபிச்சுட்டா.
லொல் லொல் லொல்.
ஏண்டா ஏய் ஏய் கொந்தாணி பேல, இது என்ன கார்த்திகை மாசமாடா?
மிருதங்காரன் தாண்டா ஒரிஜினல் நாய். சாதி ஜன எல்லாம் என்ன ஏசது, தின சபக்காலே அடிச்சது போல் பேசுது. அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது, இன்று உன்னாலதான் நல்லா ஆகி போனது. அந்த கம்மாக்கர கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறி என்னை சிந்தாத்தா. ஏய் இல்லை ரெண்டு பேரும் கம்மதில் வண்டி ஏறி வீட்டுக்கு போங்கடா, மயிர் வாங்கிக்கலாம். ஒரிஜினல் நாய் ஊரா வந்து கடிச்சு வச்சுட்டு போயிடாம மயிர் வாங்கிக்கலாம். எந்த ஊர்ல நாய் அதை கடிக்க போச்சுங்க? இந்த உதுத்த முட்டை உள்ள வந்துடும்.
ஏய் ஏய் இந்த நாய் சூப்பு எலும்ப கடிக்க பாக்குதுடா.
வாங்கி வச்ச தளி ஒண்ணு வாங்குது, அந்த தேவரையா காலடியில தின ஏங்குது.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, இது தேவரையா காலடியில் தினமேங்குது.
நான் வாங்கி வச்ச தளி ஒண்ணு வாங்குது, அந்த தேவரையா காலடியில தின ஏங்குது. கண்மணிய பொழுது சாஞ்ச நேரமாகுது, நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோ நோகுது. அந்த கம்பாக்கர ஓரத்தில கண்ணத்தா என கண்டுக்காம போறி நீ சின்னாத்தா.
அலே, எச்சித்து போறா பாரு, வாடுங்க.
What mister எலி செத்து போச்சு.
வெளிச்சது பார்த்தீங்கன்னா தூக்கி போடுறா.
பத்தி மணக்குதுங்க பசும் பண்ணின் ஊருக்குள்ள, பத்தி மணக்குதுங்க பசும் பண்ணின் ஊருக்குள்ள, சித்தி மணக்குதுங்க சீமையெல்லாம் புகழுதுங்க. ஆறுக்குள்ள யாவருக்கும் தலை குனிந்ததில்லை, சில பத்தி மனம் என்றைக்குமே நிலை குனிந்ததில்லை. பத்தி மணக்குதுங்க பசும் பண்ணிலும் ஊருக்குள்ள, சித்தி பிறக்குதுங்க சீமையெல்லாம் புகழுதுங்க. தேசமெல்லாம் வணங்கு நம்ம தெய்வ திருமகன், அவர் சிந்தனையில் வெற்றிருக்கும் தேவர் பெருமகன். கண்ணுக்கு கண்ணான மகன் கண்ணி மகன் வெறுத்த மகன், கண்ணுக்கு கண்ணான மகன் கண்ணி மனம் வருத்த மகன். பாருக்குள்ளே யாவருக்கும் தலைகுனிந்ததில்லை, தேவர் பத்தி மனம் என்றைக்குமே நிலைகுனிந்ததில்லை. பத்தி மணக்குதுங்க பசும் பணிலும் ஊருக்குள்ள, சித்தி பிறக்குதுங்க சீமையெல்லாம் புகழுதுங்க. தேசமெல்லாம் வணங்கு நம்ம தெய்வ திருமகன், அவர் சிந்தனையில் வீற்றிருக்கும் தேவர் பெருமகன். ஓடி ஓடி உழைத்த மகன் உக்கிர வண்டிய தற்ற மகன்,
ஓடி ஓடி உழைத்த மகன் உக்கிர பாண்டி பெத்த மகள்.
ஓடி ஓடி உழைத்த மகன் உற்ற வண்டிய பெற்ற மகன், சிரமில வருகின்ற சின்னசாமி வேண்டும் மகன். நம்ம பாருக்குள்ளே யாவருக்கும் தலை குனிந்ததில்லை, இவர் பத்தி மனம் என்றைக்குமே நிலை குனிந்ததில்லை. பத்தி மணக்குதுங்க புதுக்கோட்டை சீமையில, சித்தி பிறக்குதுங்க சீமையெல்லாம் புகழுதுங்க. தேசமெல்லாம் வணங்கி நம்ம தெய்வ திருமகன், அவர் சிந்தனையில் வீற்றிருக்கும் தேவர் பெருமகன், அவர் சிந்தனையில் வீற்றிருக்கும் தேவர் பெருமகன்.
ரெடி, ஓகே, வாங்கப்பா.